தம்பி, அப்படியே ஒரு நிமிஷம் இங்கே வாடா.
லைட்டா நீ ஒரு ஸ்டெப்.
இந்தா பிரதீப்பா.
அப்படியே நீ அங்கிட்டு போ.
இதில் என்ன மேட்ரு வருது? Welcome to live chat.
Live chat reminder.
Ah.
நீ பார்க்க வேண்டிய போ.
Welcome சொல்லுது, அவ்வளோதான்.
இந்த
ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, லைவ் சேட்டுக்கு லைவ் வீடியோ போடுறதுக்கு welcome பண்ணுது.
ம். ஆ.
Remember to guard your privacy and eligible by your community guidelines. எதுக்கு அப்படின்னா உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரைவேட்டான ஃபோட்டோஸ் எதையும் ஷேர் பண்ண வேண்டாம், ஷேரும் ஆகாது, லைவாக மட்டும்தான் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க.
Children's. ம்.
இன்ஃபர்மேஷன் is
இப்போ இது ஆன் பண்ணுறா, லைவை பாரு, நம்ம இதை பாரு.
இருங்க.
அது எப்போ எதுக்கு?
டேய், நீ சொன்ன ரைட்டு தான்டா.
என் தலைவலிக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது அவனை பத்தி.
இப்படியான இருந்தேன், இப்போ ஒன்றும் தெரியலையா?
போடுங்க, நீ போடுங்க நீ. என்னடா பிரதீப் பண்ண அப்போ வந்து கீழே விழுகுறதுலே இருக்கு.
ம்.
மதுரை தானே?
இந்த இடத்துல இது இருக்கு, வேணா ஏறி எடுக்கலாம்டா.
என்ன அப்ப எங்களுக்குலாம் லைட் எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, எனக்கு அந்த இடத்துல கல் இருக்குன்ற.
நாங்க ஸ்ட்ரெயிட்டா டெல்லி தானே?
தள்ளி நில்லுங்கடா.
ஸ்ட்ரெயிட்டா டெல்லி தானே? நீ பேட் நீக்கல.
நான் கவுண்டர் விழுந்து அடினேன்.
ஏய், உனக்கு தெரியுதுடா, எனக்கு தெரியலடா தம்பி. ஐயோ, இது வேற எது போகுதுடா.
என்ன தாப்பா? தாப்பா வச்சு தரேன். எனக்கெல்லாம் தாத்தா ஆயிட்டேன். புடு புடு.
நீ ஷார்ட் போடுறியா? ஷார்ட் போடுறியா?
ஆமா.
போடல ஷார்ட்டை.
தாப்பா எடுத்து தரேன், எடுத்து தரலையா?
போடுற போடுற போடுற.
நீ எடுத்து நான் எடுத்தா?
தம்பி.
அதான் சொன்னேன்.
ஏய், உனக்கு ஃபுல் ஸ்க்ரீன் மூளை நிற்காது, மட்டும் எடுத்து கொடு.
தாப்பா வச்சு தரேன்ப்பா.
ஃபுல் ஸ்க்ரீன் வருது, வரல. இல்லை, இது பிடிச்சி பண்ணு. ஆ.
போனேன் நீதான்.
ஏய் எர்றா, யோசிக்காம நிக்கிற அப்படியே.
தல, நான் நகட்டுறதுக்குள்ள நீ போதும் தல. இப்ப நான் என்ன பண்ணேன்?
எடுக்கணும்டா.
இந்தா இருக்குண்ணே.
போனேன், நான் ஒன்ன மாதிரி சாப்பிட்டு அடிக்கணும்.
ஏய் சாரிடா, சர்ரா சர்ரா சர்ரா. என்ன சா?
நெட்டு கீழே வருது சார்.
இல்லை இல்லை, மேலே தான் இருக்கு. மேலே மட்டும்தான் வரும், கீழே வரவே வராது. அதுக்கு தான் நான் ஹைட் போட்டது.
அண்ணே உருட்டு உருட்டு.
ஏய் நெட்டு கட்டி விடாததுக்கு நார்மலாக வித்தியாசம் தெரியுதா?
அது நெட்டுனா அது நம்ம தொங்குனா தானே கரெக்டாக இருக்கும். யாரு
இல்லை இல்லை, நெட்டாக ஒரு கயிறு வச்சு விளாட்றதுக்கும் சும்மா விளாட்றதுக்கும் வித்தியாசம் தெரியுதா உனக்கு?
தெரியுது? இந்த வித்தியாசம் என்ன கடிக்க கையெடுக்க
அப்பா
இது வந்துருச்சு தம்பி, நான் கேட்டது வந்துருச்சு. போனதுலேருந்து நான் மெசேஜ் அனுப்பிச்சுட்டேன். இது ஏன்னா
போனேன். எனக்கு டெல்லி தானே.
ம் வருதா?
அது எனக்கு தான் வந்துருச்சு. சூப்பர் ஹீரோ, குட் நைட் இதெல்லாம் போட்டேன். இந்த எனக்கு வந்துருச்சு, காமிக்குது.
நீ ஹீரோ
நீ எனக்கு சிக்னல் அது வந்துச்சு. ஏய், உங்களை தானே லைவ் எடுத்துக்கிறீங்க.
நாங்க சூப்பர் ஹீரோ போடலாம் சார். மதுரை தானே டெல்லி.
ஆ சொல்லுங்க ஆடுறா நிஷாவை பாரு.
நின்று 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 விடாது.
ஸ்ட்ரைட்டா மதுரை உள்ள மதுரை தானே.
இந்தப்பா
தப்பா பண்ண அந்த கயிறுக்கு மேல,
இப்போ இந்த 5 நிமிஷம் நான் இதை பார்க்குறேன்ல, இந்த 5 நிமிஷம் இந்த 11 பேர் பார்த்தாங்கன்னா அப்போ 50 நிமிஷம் ஆகி போச்சு.
இந்த கயிறுக்கு மேல தப்பு அடிக்க நான் ஹைட்டா குட்டையா இருக்கேன்.
அடையா
ஏய் கயிறு ஹைட் ஏற்றி கட்டியிருக்கு, இவ்வளோ ஹைட் வராது கயிறு.
அதே நான் தவி அடிச்சாலும் அந்த கயிறு தான், கயிறு கீழே தான் போகும்.
கயிறு இவ்வளோ ஹைட் வராதுடான்னு சொல்லிக்கிட்டு
ஆனால் விளாடுங்கடா,
ஹைட் தான்டா.
நானும் அப்புறம் வீடியோ எடுக்க போகிறேன். இந்த ஸ்லோ மோல எடுப்போம்.
தவி தவி தான் அடிக்கணும் கயிறுக்கு மேல வருதுன்னா.
இப்படி விளாடணும் ஆகாஷ், அப்பதான் ஆகாஷ் நல்லா இருக்கும்.
நான் பிரதீப் அண்ணா லைட்டாக முன்னாடி வானே.
யாரு
பிரதீப் அண்ணன் கொடுக்குற ஸ்டில்லு தான் தரமாக இருக்குது. நல்லா பிரதீப் அண்ணன் மட்டும் எடுப்போம்.
கண்ணு தெரியலண்ணே.
அடிக்கிற இங்கிட்டு திருப்பிடுறாங்க. அப்புறம் நாங்கள் கேமராமேனுக்கு அடி வாங்கிட்டு உக்காந்துருக்கணும்.
கேமராமேனுக்கு தான் அடி, ஃபர்ஸ்ட் அடி. அந்த செவுல தானே. பாருண்ணே பாருண்ணே,
நிஷா எங்கா நிஷா?
நான் பேட்டை சுற்றி விண்ணேன். நான் பேட்டை சுற்றி விண்ணேன். ஆ சுற்றி விட்டுட்டே இருந்தேன்.
நெட்டு கீழே வருதுண்ணே.
கவட்டையில் கொண்டு அண்ணே. கவட்டை கவட்டை
ஏய்
அண்ணா நீ பண்றதெல்லாம் வராதுன்னு தெரியும்.
அண்ணே அடிக்க தரல, அது ஒழுங்கா அண்ணே. அண்ணே சுற்றி விட்டேன் கவட்டுக்குள்ள. அண்ணே அண்ணே
ஆனே
அப்படி அடிச்சா தானே அடிக்க முடியும்.
மெதுவாடுறா.
விளாட்ற நீ.
கண்ணு தெரியலண்ணே. மணி 12 ஆயிருச்சு. பேய் வர நேரம்.
இப்படி பேய் வர நேரம் நீங்கள் பேய் மாதிரி விளாண்டுக்கிறீங்க.
நம்மனே இந்த ரோஸ்ட்டை ஒரு தின்றுவோம்.
அடி
மண்டையில அடி விழுந்துருக்கா?
ஏய், பொண்ணு அடிச்சு போ, அடிச்சு விட்டுறாத.
தெரியலையா கண்ணுக்கு?
என்ன நாளைக்கு தானே?
அதானே அதானே, என்ன என்ன என்ன, அவ்வளோதானே வந்துருச்சு. பவுன் லைவ் உட்காந்துருக்காங்க.
வீடியோ எடுங்க.
பவுன் பிள்ளை.
ம்.
இந்த மாதிரி ஆடுனே.
இந்த காமெடி காமிச்சு போதும். இந்த வீடியோ பார்ப்போம்.
வரும் வரும்.
வா.
அண்ணே, இப்படி அடிச்சு பழகுனே இனிமேல். நான் தோத்து போகிறது கரெக்டாக இருக்கும். நானும் பேட்டை சுற்றி விடவா?
அப்படியே வச்சுட்டு பாருப்பா. அதை பார்த்துட்டே இருங்க. என்ன பண்ணுறதுலாம் பாருங்க.
விடு. பேட் வந்து போகும்.
ஏய், செடியை அடிக்காத. செடியை அடிக்காத.
அண்ணே. அண்ணே அண்ணே, உன் ஃபோனில் ஒரு ஸ்லோமோ வீடியோ வச்சுருக்கேன் பாருங்க, நல்லா இருக்கு உனக்கு.
நீ இந்த வாரமே கிடக்கு, எதுக்கு?
ஏன் அண்ணே இப்படி விட்டுனே, இப்படி பிடிச்ச அண்ணே.
இல்லை, இங்கே வர பேட்டை கீழே போட்டான்டா.
ஏய், பேட்டை போடா.
அண்ணே, தரமா இருக்கு, நீ ஒன்று பண்ணுறது ஐயோ.
போட்டியா?
போட்டு முடிச்சாச்சு, உடைச்சாச்சு. வரும்போது இப்படி திரும்பிக்கணும்.
ஆ, பிரேம்ஜிக்கு தரமான ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஆகாஷ்ஜிக்கு ஒரு வீடியோ எடுப்போம்.
என்ன பண்ணுறது? வாடுறா.
ஐய் வாங்க. ஐய், பால் அடிக்கும்.
பேட் யூஸ் ஆயிடுச்சு.
என்ன இப்போ உடச்சிட்டியா உட்காந்து?
என்ன விடுவேன், நீ தான் அடிக்கணும். பாரு, அந்த மாதிரி தான் கொடுத்தா மட்டும் நீ அடிக்கணும்.
எர்றா. ஏய், எர்றா.
பிரேம் காமா தோமா ஹாத்தோ.
விடு, என் செடிக்குள்ள விடணும். அவ்வளோ பேட் வந்து போகும்.
எங்க இருக்கு?
போடுறா.
அவ்வளவு தூரம் வந்துட்டு எப்படி சோம்பேறி பட்டு எடுக்காம போயிடுவாங்க.
அவன் விளையாடு.
போடுறா.
டேய் டாப்ரே.
சரி, காபரே காபரேன்றல, அப்படின்னா என்ன?
டாப்ரே.
அப்படின்னா என்ன?
டாப்ரே பெஸ்ட்.
ம்.
உன் பேர் டாபர் நாய் பேர்.
நாயே.
போடு.